போதைப் பொருளுக்கு முடிவு கட்டுவதற்குரிய சமர் ஆரம்பம், சந்திரசேகர் தெரிவிப்பு. எதிர்க்கட்சி எம்பிக்களின் பாதுகாப்பு கோரிக்கை தொடர்பில் போலீஸ் மதிப்பாய்வுகளின் அடிப்படையில் உரிய நடவடிக்கை, நலிந்த ஜெயதிச தெரிவிப்பு. இசாரா சவந்திக்கு வாட்ஸ்அப் மூலம் அனுப்பப்பட்ட காணொலி, திட்டமிட்ட கொலையின் பின்னணி. அம்பலாங்கொடையில் துப்பாக்கிதாரிகள் தப்பிச் சென்ற கார் மீட்பு. மன்னார் காற்றாலை விவகாரம், அனுரவின் அதிரடி அறிவிப்பு. எஸ்டிஎஃப்க்கு புதிதாக நூறு மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் ஐம்பது முச்சக்கர வண்டிகள். ஐஸ் கொள்கலன் வெளியேற்றம், மறைத்த தகவலை வெளியிட்ட சாணக்கு. நிர்மலா சீதாராமனை சந்தித்த சஜித். செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்ட பொருள் வெளியான பின்னணி. மைத்ரியின் முக்கிய விசாரணை குழுவில் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட பசில். சங்குப்பட்டி பெண் கொலை சம்பவம் தொடர்பில் பிரதான சந்தேக நபரான யாழ்வாசி கைது. நாட்டில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குழுக்களுக்கிடையில் துப்பாக்கிச் சூடுகள் இடம்பெற்று வரும் நிலையில் முன்னர் ஆட்சியில் இருந்தவர்கள் பாதுகாப்பினை கோருகின்றனர். அவர்களது கோரிக்கைகள் தொடர்பில் போலீசாரால் பாதுகாப்பு மதிப்பாய்வுகள் முன்னெடுக்கப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதீச தெரிவித்தார். கொழும்பில் உள்ள அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், எந்த ஒரு பிரஜைகளுக்கும் தனது பாதுகாப்பு தொடர்பில் பிரச்சினை காணப்படுமாயின் போலீசாருக்கு அது குறித்து அறிவிக்க முடியும். அதற்கமைய போலீசாரால் முன்னெடுக்கப்படும் மதிப்பாய்வுக்கமைய பாதுகாப்பு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாதுகாப்பு கோரியுள்ளதாக செய்திகள் மூலம் அறிய கிடைத்தது. எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் பாதுகாப்பிற்காக பிஸ்டல் ரக துப்பாக்கியை கோரியுள்ளதாகவும் தெரிய வருகிறது. அது குறித்து போலீசாரால் மதிப்பாய்வுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மதிப்பாய்வின் நிறைவில் போலீசாரால் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். தற்போது நாட்டில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குழுக்களுக்கிடையில் மோதல்கள் இடம்பெற்று வருகின்றன. அவர்களுக்கிடையில் துப்பாக்கிச்சூடு சண்டைகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இவ்வாறான நிலைமைகளுக்கு மத்தியில் முன்னர் ஆட்சியில் இருந்தவர்கள் பாதுகாப்பினை கோருகின்ற நிலையில் போலீசார் அது குறித்து அவதானம் செலுத்துவர். ஆனால் எமது துப்பாக்கிகள் தேவையில்லை. ஆளுங்கட்சியில் எவரும் தமக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாக போலீசில் முறைப்பாடு அளிக்கவில்லை என்றார். அம்பலாங்கொடை நகரசபையின் பிரதான நூலகத்திற்கு முன்பாக இன்று காலை துப்பாக்கிச்சூடு நடத்திய சந்தேக நபர்கள் தப்பிச் சென்ற கார் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கரந்தனிய எகடகுல சந்தியில் சந்தேக நபர்களால் கைவிடப்பட்ட நிலையில் குறித்த கார் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதன் பின்னர் பெங்பல எகடோல வழியாக பயணித்திருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். அம்பலாங்கொடை நகரசபையின் பிரதான நூலகத்திற்கு முன்பாக இன்று காலை பத்து முப்பது மணியளவில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்த நிலையில் பலப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் குறித்த நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். உயிரிழந்தவர் மோதிர தேவாலய குழுவின் தலைவரான ஐம்பத்தி ஆறு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. காரொன்றில் பிரவேசித்த சிலர் இன்று காலை இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றிருந்தனர். சம்பவம் தொடர்பில் நான்கு போலீஸ் குழுக்கள் விசாரணைகளில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
போதைப் பொருளுக்கு முடிவு கட்டுவதற்குரிய சமர் ஆரம்பமாகியுள்ளது. இந்த சமரை கண்டு அஞ்ச வேண்டாம், அதற்கு பேராதரவு தாருங்கள். வடக்கு மண்ணிலிருந்து போதைப் பொருள் மாபியாக்கள் உட்பட குற்றச்செயல்களில் ஈடுபடும் தரப்புகளை துடைத்தெறிவோம் என கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அழைப்பு விடுத்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட செயலகம் மற்றும் சாவகச்சேரி பிரதேச செயலகம் இணைந்து நடாத்திய நடமாடும் சேவை சாவகச்சேரி பிரதேச செயலகத்தில் இன்று இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், மாவட்ட செயலாளர் ம பிரதீபன், சாவகச்சேரி பிரதேச செயலாளர் சத்தியசோதி, நகரசபை தவிசாளர், பிரதேச சபை தவிசாளர், அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். அவர் மேலும் தெரிவிக்கையில், போதைப்பொருள் விற்பனையாளர்கள், கஞ்சா கடத்துபவர்கள் மற்றும் வாழ்வெட்டு குழுவினரால் யாழ் மாவட்டம் சீரழிந்து வருகின்றது. எனவே இவற்றுக்கு முடிவு கட்டி சுமூக நிலைமையை தோற்றுவிக்குமாறு யாழ் மாவட்ட மக்கள் கோரிக்கை விடுத்தனர். தற்போது போதைப்பொருள் கும்பல் மற்றும் பாதாள குழு உறுப்பினர்களின் செயற்பாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு வருகின்றது. போதைப் பொருளுக்கு எதிரான கூட்டு நடவடிக்கை நாடு தழுவிய ரீதியில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பாதாள குழு பின்னணியில் கருப்பு நிர்வாக பொறிமுறையொன்றே உள்ளது. இதற்கு உதவும் சில நபர்கள் எல்லா இடங்களிலும் இருக்கவே செய்கின்றனர். இதன் பின்னணியில் கருப்பு பணம் புகுந்து விளையாடுகின்றது. இந்த நிலைமையை கண்டும் காணாதது போல் இருக்க முடியாது. அது எமது இளைய தலைமுறையினருக்கு இழைக்கும் பெரும் துரோகமாகும். எனவே யுத்தத்திற்கு முடிவு கட்டப்படும். மக்களால் சட்டபூர்வமாக செயற்படும் அரசாங்கம் தான் நாட்டை ஆள வேண்டும். கருப்பு உலகத்தால் நிர்வாகத்தை முன்னெடுக்க இடமளிக்க முடியாது. மக்களுக்காக செயலாற்றுவதே எமது அரசாங்கத்தின் நோக்கம். ஊழல் மோசடிகளற்ற தூய நிர்வாகத்தை நோக்கிய பயணத்திற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். குறிப்பாக அரசாங்க ஊழியர்கள் தமது ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். அரசு ஊழியர்களுக்குரிய அத்தனை வசதிகளும் செய்து கொடுக்கப்படும். போதைப் பொருளுக்கு முடிவு கட்டுவதற்குரிய சமர் ஆரம்பமாகியுள்ளது. இந்த சமரை கண்டு அஞ்ச வேண்டாம். அதற்கு பேராதரவு தாருங்கள். மக்களுக்கு தகவல் தெரியும். அதனை உரிய தரப்பினருக்கு அறிவியுங்கள். எதற்கும் அஞ்ச வேண்டாம். இளைஞர்களை முன்வாருங்கள். உங்களுக்கு பின்னால் அரசாங்கம் நிற்கும். சண்டியர்களை நொண்டியர்களாக்குவோம் என தெரிவித்தார். உத்தியபுர விஜயம் மேற்கொண்டு இலங்கைக்கு வருகை தந்துள்ள வத்திக்கானின் நாடுகள் மற்றும் சர்வதேச அமைப்புகளுடனான உறவுகளுக்கான செயலாளர் பேராயர் போல் ரிச்சர்ட் கல்லாகர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை இன்று ஜனாதிபதி செயலகத்தில் சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது நாட்டில் பொருளாதார மற்றும் அரசியல் ஸ்திரத்தன்மையை நிலைநாட்டுவதன் மூலம் இலங்கையை மீண்டும் இயல்பு நிலைக்கு கொண்டுவர அரசாங்கம் மேற்கொண்டு வரும் முயற்சிகளை பேராயர் பாராட்டினார். மேலும் பொருளாதாரத்தை உறுதிப்படுத்தவும் தேசிய ஒற்றுமையை மேம்படுத்தவும் இலங்கை மேற்கொள்ளும் அனைத்து முயற்சிகளுக்கும் வத்திக்கான் தொடர்ந்து ஆதரவளிக்கும் என்றும் அவர் உறுதி தெரிவித்தார். இலங்கைக்கும் வத்திக்கானுக்கும் இடையில் நிலவும் அரை நூற்றாண்டு கால ராஜதந்திர உறவுகள் குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டார். இந்த உறவுகள் இலங்கைக்கு பல நன்மைகளை பெற்றுத்தந்ததாகவும் இது ஆன்மீக ரீதியானது மட்டுமல்லாமல் நாட்டில் மனித கண்ணியத்தை மேம்படுத்துவதில் மிகவும் முக்கியமானதாக அமைந்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். இதற்காக அவர் வத்திக்கானுக்கு நன்றி தெரிவித்தார்.
மன்னாரில் வசிக்கும் மக்களின் அனுமதியின்றி காற்றாலை மின்திட்டங்களை செயல்படுத்த வேண்டாம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளார். மன்னார் தீவிற்கான புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி வளத்திட்டத்தின்படி காற்றாலை மின் உற்பத்தி அதிகமுள்ள பகுதியாக அடையாளம் காணப்பட்டுள்ள மன்னார் தீவில் மூன்று காற்றாலை மின் திட்டங்கள் திட்டமிடப்பட்டுள்ளன. இந்த திட்டங்களில் தம்பவணி காற்றாலை மின் நிலையத்தின் செயற்பாட்டு நடவடிக்கைகள் இரண்டாயிரத்தி இருபத்தொன்றில் தொடங்கப்பட்டன. மேலும் இரண்டு காற்றாலை திட்டங்கள் முறையே டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொடங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் திட்டங்கள் காரணமாக எழுந்துள்ள சுற்றுச்சூழல் மற்றும் சமூக பிரச்சினைகள் குறித்து பொதுமக்கள் எழுப்பிய விடயங்களை கருத்திற்கொண்டு குடியிருப்பாளர்களின் சம்மதத்தை பெறாமல் அவற்றை செயல்படுத்த வேண்டாம் என்று ஜனாதிபதி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளார். அதன்படி அதற்கேற்ப நடவடிக்கை எடுப்பதற்கு அமைச்சரவையின் ஒப்புதலை வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. விசேட அதிரடி படைக்காக நூறு மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் ஐம்பது முச்சக்கர வண்டிகளை கொள்வனவு செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. விசேட அதிரடி படையின் தற்போதுள்ள மோட்டார் சைக்கிள் வாகனங்களில் தொன்னூறு வீதமானவை நூறு வருடங்களுக்கு மேலாக பழமையானவை. இதனால் தொடர்ந்து இயந்திர கோளாறுகள் ஏற்படுவதுடன் விசேட அதிரடி படையின் முக்கிய நடவடிக்கைகளான திடீர் சுற்றி வளைப்புகள், பதுங்குதல் மற்றும் சாலை பாதுகாப்பு போன்ற கடமைகளை திறமையாக மேற்கொள்வதில் தடை ஏற்பட்டுள்ளது. அதன்படி விசேட அதிரடி படையினரின் செயற்பாடுகளை மேம்படுத்தும் நோக்கில் பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் அமைச்சரால் சமர்ப்பிக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதன்படி விசேட அதிரடி படைக்காக பின்வரும் வாகனங்கள் கொள்முதல் செய்யப்பட உள்ளன. நூறு மோட்டார் சைக்கிள்கள், ஐம்பது முச்சக்கர மோட்டார் வண்டிகள். இந்த புதிய வாகனங்கள் விசேட அதிரடி படையினர் நாட்டின் முக்கிய இடங்களில் தமது பணிகளை திறம்பட மேற்கொள்ள உதவும். சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சூறாவத்தை பகுதியில் உள்ள வீடொன்றில் வன்முறை குழுவொன்று திங்கட்கிழமை அட்டகாசம் செய்ததால் பாரிய சேதம் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த வீட்டிற்குள் அத்துமீறி உள்நுழைந்து குறித்த வன்முறை குழு அங்கு நிறுத்தப்பட்டிருந்த முச்சக்கர வண்டி மீது தீ வைத்துள்ளது. இதனால் முச்சக்கர வண்டியானது முழுமையாக தீயில் எரிந்து நாசமாகியுள்ளது. மேலும் வீட்டுக்கு தீ வைக்கப்பட்டதுடன் வீட்டில் உள்ள பொருட்களும் அடித்து நொறுக்கப்பட்டன. இந்த நிலையில் விழிப்படைந்த வீட்டார் தீயை அணைத்ததால் மேலும் சேதங்கள் ஏற்படுவது கட்டுப்படுத்தப்பட்டது. இச்சம்பவம் குறித்து சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சுன்னாகம் போலீசார் இதுகுறித்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச புதுடில்லியில் இந்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்தார். இந்த விஜயத்தின் மற்றுமொரு முக்கிய நாளான இன்று இருதரப்பு பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் பிராந்திய ஒருமைப்பாடு என்பனவற்றை ஆழப்படுத்துதல் தொடர்பில் கலந்துரையாடும் பொருட்டு புதுடில்லியில் அமைந்துள்ள நிதியமைச்சில் இந்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்து கலந்துரையாடினார். இங்கு இந்திய நிதியமைச்சர் இலங்கையின் இயற்கை அருட்கொடைகள் மற்றும் மனித திறமைகள் தொடர்பில் பாராட்டி தனது பேச்சை ஆரம்பித்தவர் இந்தியாவின் மாறிவரும் பொருளாதாரத்துடன் நெருக்கமாக ஈடுபடுவதன் மூலம் இந்த பலங்களை கட்டியெழுப்புவதன் முக்கியத்துவம் தொடர்பில் பிரஸ்தாபித்தார். அவ்வாறே இந்தியா போன்ற பெரிய சந்தை வாய்ப்புகளை அணுகுவதன் மூலம் இலங்கையின் தொழிற்துறையை வேகமாக முன்னேற்றம் காண செய்ய முடியும் என்று குறிப்பிட்டவர், வலுவான உள்நாட்டு தொழிற்துறைகள் மூலம் இலங்கையின் பொருளாதார இறையாண்மையை மேம்படுத்திக் கொள்ள முடியும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஏற்பட்ட நெருக்கடியின் போது இந்தியா வழங்கிய நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர் ஒத்துழைப்புக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தனது நன்றிகளை இதன்போது தெரிவித்துக் கொண்டதோடு ஒரு தனி நாடாக இலங்கைக்கு வழங்கிய மிகப்பெரிய நிதி மானியம் இதுவாகும் என்றும் அவர் குறிப்பிட்டார். தொழிற்துறை கொள்கை மற்றும் டிஜிட்டல் ஆளுகை தொடர்பில் இந்தியாவின் சாதனைகளை பாராட்டிய எதிர்க்கட்சித் தலைவர் ஒப்பீட்டு ரீதியாக நிலைத்தன்மை காணப்பட்ட போதிலும் இலங்கை இன்னும் வெளிநாட்டு கையிருப்புகளை மீண்டும் கட்டியெழுப்புதல், ஏற்றுமதிகளை பன்முகப்படுத்தல் மற்றும் வறுமை ஒழிப்பு உள்ளிட்ட முக்கிய சவால்களை எதிர்கொண்டு வருகிறது என்று அவர் இதன்போது தெரிவித்தார். வெளிப்படையான மற்றும் நம்பிக்கை அடிப்படையிலான ஒத்துழைப்பின் அவசியப்பாடு தொடர்பில் இரு தரப்பினரும் இங்கு இணங்கிக் கொண்டனர். கூட்டு முயற்சியாண்மைகள் மற்றும் தொழில்நுட்ப பரிமாற்றத்தை ஊக்குவிப்பதற்கு இந்தியா இலங்கை தொழில்நுட்பம் சார் கைத்தொழில் வலயத்தை உருவாக்கும் யோசனையை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் இதன்போது முன்வைத்தார். நவீன வர்த்தக யதார்த்தங்களுக்கு ஏற்றவாறு இந்திய இலங்கை சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை புதுப்பித்துக் கொள்வதற்கும் இதன்போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அழைப்பு விடுத்தார். இந்தியாவின் மாதிரியை பின்பற்றி புத்தாக்கம், அரச தனியார் கூட்டு முயற்சியாண்மைகள், ஆராய்ச்சி மற்றும் வணிகத் துறைகளுடன் பொருளாதார கொள்கைகளை இணைப்பதன் முக்கியத்துவத்தையும் எதிர்க்கட்சித் தலைவர் இங்கு சுட்டிக்காட்டினார். பரஸ்பர மரியாதை மற்றும் நீண்டகால கூட்டாண்மையின் அடிப்படையில் கட்டியெழுப்பப்பட்டுள்ள இந்தியாவுடனான நெருக்கமான பொருளாதார மற்றும் கலாச்சார உறவுகளை மேம்படுத்திக் கொள்ள தமது கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி அர்ப்பணிப்போடு உள்ளதாகவும் அவர் இங்கு மேலும் தெரிவித்தார். சுங்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட இரண்டு போதைப்பொருள் கொள்கலன்கள் தொடர்பில் பல விடயங்கள் மறைக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சாணக்கு தெரிவித்துள்ளார். சிங்கள தொலைக்காட்சியொன்றில் நடைபெற்ற அரசியல் நிகழ்ச்சியொன்றின் போதே டி வி சாணக்கு மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், அரசாங்கத்தின் உதவி இல்லாமல் இந்த கொள்கலன்கள் எக்காலத்திலும் வெளியில் செல்ல முடியாது. த ட்ரக் என்போர்ஸ்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் அமெரிக்க நிறுவனம் இந்த கொள்கலன்களில் போதைப்பொருள் இருப்பதாக அறிவித்த போது இரு கொள்கலன்களும் சிவப்பு பட்டியலிடப்பட்டன. இதை நினைத்த மாத்திரத்தில் வெளியில் விட முடியாது, முழுமையாக பரிசோதனை செய்ய வேண்டும். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் கொள்கலன்கள் வெளியில் விடப்பட்டதென்றால் அரசு தரப்பில் யாரோ ஒருவர் போதைப்பொருள் கும்பலுடன் தொடர்பு பட்டிருக்க வேண்டும். அரசாங்கம் தொடர்பு பட்டிருப்பதற்கு முதல் உதாரணமாக கைது செய்யப்பட்டுள்ள மணம்பேரி கெகல்பத்ர பத்மே உட்பட அனைவரிடமும் விசாரணைகளை நடத்துகின்றனர். ஆனால் ஒரு போலீஸ் அதிகாரி மற்றும் சுங்க அதிகாரி போதைப் பொருளை பரிசோதனை செய்த அதிகாரியையாவது இதுவரை விசாரணை செய்யவில்லை. அதனால் அரசாங்கம் அதை மறைக்க முயற்சித்துள்ளது. நாடாளுமன்றத்தில் நாமல் ராஜபக்ச கேள்வி கேட்கும் வரை அமைச்சர் ஆனந்த விஜயபால ஒன்றும் சொல்லவில்லை. கொள்கலன் வெளியில் சென்றது தொழில்நுட்ப கோளாறு என்றார். புலனாய்வு தகவல்கள் கிடைத்ததும் இவ்வாறு நடந்துள்ளது என்றால் அரசாங்கம் பின்புலத்தில் செயல்பட்டுள்ளமை தெளிவாகிறது என குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் உள்ள செம்மணி இந்து மயானத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் அகழ்வாராய்ச்சியின் போது கண்டுபிடிக்கப்பட்ட ஆதாரப்பொருளான எஸ் இருபத்தைந்து என பெயரிடப்பட்ட காலணி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்து ஆண்டுகளுக்கு இடையில் தயாரிக்கப்பட்டு விநியோகிக்கப்பட்டுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. செம்மணியில் அகழ்வாராய்ச்சி பணிகள் மற்றும் அதன் முன்னேற்றம் தொடர்பில் விசாரிக்கவும் அடுத்த கட்ட அகழ்வாராய்ச்சி தொடர்பில் தீர்மானிக்கவும் நீதிபதி லெனின்குமார் முன் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. வழக்கு விசாரணைகளை மேற்கொண்டு வரும் குற்றப்புலனாய்வு பிரிவின் விசேட விசாரணை குழுவால் மேலதிக விசாரணை அறிக்கை மூலம் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் அறிக்கையிடப்பட்டது. இந்த வழக்கின் விசாரணை மேற்கொண்டு வரும் குற்றப்புலனாய்வு பிரிவின் இரு அதிகாரிகள் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்தனர். இதன்போது தொடர் மழை காரணமாக செம்மணி மயானத்தில் சுமார் ஒன்றரை அடி உயரத்திற்கு நீர் தேங்கியுள்ளதால் அகழ்வாராய்ச்சி பணிகளை மேற்கொள்வது நடைமுறைக்கு சாத்தியமில்லை எனவும் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. அதன்படி செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை கண்டெடுக்கப்பட்ட இருநூற்று முப்பத்தொன்பது எலும்புக்கூடுகள் தொடர்பாக நீதித்துறை நடவடிக்கைகளை ஆரம்பிக்கவும் இதற்காக தனது தலைமையில் ஏழு பேர் கொண்ட விசேட குழுவை நியமிக்கவும் குழுவின் உறுப்பினர்களின் பெயர்களை நீதிமன்ற ஒப்புதலுக்காக சமர்ப்பிக்கவும் அவர் நீதிமன்றத்தை கோரினார். குறித்த கோரிக்கையை பரிசீலித்த நீதிபதி இந்த பணிக்கு அனுமதி வழங்கியதுடன் மேலும் இது தொடர்பாக மேற்கொள்ளப்பட வேண்டிய தடயவியல் மருத்துவ பணிகள் தொடர்பில் டிசம்பர் பதினைந்தாம் தேதி நீதிமன்றத்திற்கு தெரிவிக்குமாறு மருத்துவ அதிகாரிகளுக்கு நீதிமன்றம் அறிவித்தது. எனினும் குற்றப்புலனாய்வு பிரிவு முன்னர் குறிப்பிடப்பட்ட எஸ் இருபத்தைந்து என நியமிக்கப்பட்ட காலணி தொடர்பாக மேலும் விசாரணை அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருந்தது. மேலும் நீதிமன்றத்தால் முன்னர் தெரிவிக்கப்பட்டபடி காலணி தொடர்பான விசாரணைக்காக காலணி உற்பத்தி நிறுவனத்திற்கு அனுப்பப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நிறுவனம் மூலம் அந்த விடயத்தில் ஒரு அறிக்கையை அனுப்பியுள்ளதுடன் உற்பத்தி நிறுவனம் குறித்த காலணி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்து வரை தயாரிக்கப்பட்டு சந்தைக்கு விநியோகிக்கப்பட்டது என தெரிவித்துள்ளது. அதன்படி செம்மணி இந்து மயானத்தின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டதிலிருந்து தொடர்ந்து அப்பகுதியை கண்காணிக்கவும் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு மேலதிக விசாரணைகளை நடத்தி நீதிமன்றத்தில் அறிக்கையை சமர்ப்பிக்க நீதிபதி உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவால் நியமிக்கப்பட்ட பாரிய ஊழல் மோசடிகளை ஆராயும் குழுவினால் முன்னாள் நிதியமைச்சர் பசில் ராஜபக்ச குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டிருந்தார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. லஞ்சம் ஊழல்களுக்கு எதிரான மக்கள் இயக்கத்தின் தலைவர் ஜாமினி கமன் துசாரவினால் குறித்த விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கு பின்னர் முன்னாள் நிதியமைச்சர் பசில் ராஜபக்ச நூற்று மூன்று கோடி ரூபாவை மோசடியாக பயன்படுத்தியமை தொடர்பில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் வாக்குமூலம் வழங்கியதாக ஜாமினி கமன் துசார தெரிவித்துள்ளார். ஆணைக்குழுவில் இன்று அவர் குறித்த முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளார். இது தொடர்பில் தொடர்ந்து உரையாற்றியவர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழு ஏழாம் தேதி முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச நூற்று மூன்று கோடி ரூபாவை மோசடி செய்ததாக ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்துள்ளேன். இது தொடர்பில் அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் இன்றும் வாக்குமூலம் அளித்துள்ளேன். முன்னதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவால் நியமிக்கப்பட்ட பாரிய ஊழல் மோசடிகளை ஆராயவும் குழுவினால் பசில் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டிருந்தார். இரண்டாயிரத்தி பத்து தொடக்கம் இரண்டாயிரத்தி பதினாறு வரை உள்ளூர் போக்குவரத்துக்காக இலங்கை விமானப்படையின் விமானங்களை பயன்படுத்தியதற்காக மக நெதுகும நிதியில் நூற்று ஐம்பது லட்சம் மற்றும் ஜனாதிபதி செயலகத்தில் உள்ள பதினான்கு வாகனங்களை பாவித்து அறுநூறு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் பணத்தை வீணடித்துள்ளார். யுத்தம் நிறைவடைந்த பின்னர் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பிரபுக்கள் பாதுகாப்புக்காக கடற்படை வீரர்கள் அறுபத்தி நான்கு பேரும் ராணுவத்தில் எண்பத்தி நான்கு பேரும் பயன்படுத்தியதற்காக இருநூறு லட்சம் வீணடிக்கப்பட்டுள்ளதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறும் கேட்டுக்கொள்கிறேன் என்றார். நாட்டிலிருந்து தப்பியோடியுள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியும் போதைப்பொருள் கடத்தல்காரருமான குடு சலிந்த் என்பவரின் இரண்டு உதவியாளர்களை வலான மத்திய ஊழல் ஒழிப்பு பிரிவு கைது செய்துள்ளது. பெண்ணொருவர் உட்பட இருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக வலான மத்திய ஊழல் ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட பெண் சந்தேக நபர் லாகோஸ் தோட்டம் கித்துலானை பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஆறு வயதுடைய பீமிதா சுபாசினி என்ற பலாத்தோட்ட மது என்று அழைக்கப்படுபவராவார். சந்தேக நபரை கைது செய்ய போது அவரிடமிருந்து இருநூற்று ஐம்பது கிராம் நானூற்று தொன்னூறு மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள் மற்றும் முன்னூற்று ஒரு கிராம் ஐநூற்று ஒன்பது மில்லிகிராம் ஹெரோயின் ஆகியவை கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த சந்தேக நபர் குற்றவாளியான குடு சலிந்தவின் போதைப் பொருட்களை பல்வேறு அளவுகளில் பொதி செய்து மொத்தமாக விநியோகிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த பெண் சந்தேக நபருக்கு எதிராக பெருமளவில் போதைப்பொருள் வைத்திருந்தது தொடர்பாக மேல் நீதிமன்றத்தில் இரண்டு வழக்குகள் நிலுவையில் உள்ளன. சந்தேக நபரான பெண்ணின் கணவரும் போதைப்பொருள் கடத்தல் தொடர்பில் தற்போது சிறைச்சாலையில் உள்ளவர் என தெரிய வந்துள்ளது. வலான மத்திய ஊழல் ஒழிப்பு பிரிவு பண்டாரகமை பகுதியில் போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கை மேற்கொண்ட போது பீதியடைந்த குடு சலிந்தவின் முக்கிய உதவியாளர்கள் அங்கிருந்து தப்பிச் செல்ல பல தந்திரங்களை கையாண்டுள்ளனர். அப்போது ஒரு சந்தேக நபர் மோட்டார் சைக்கிளோடி போல மாறு வேடமிட்டு அப்பகுதியில் உள்ள ஒரு விகாரையிலிருந்து மோட்டார் சைக்கிளில் தப்பிச் செல்ல முயன்ற போது வலான மத்திய ஊழல் ஒழிப்பு பிரிவினர் அவரை சூட்சுமமாக கைது செய்தனர். இந்த சந்தேக நபர் இருபத்தி ஒன்பது வயதுடையவர் ஆவார். தீகம கல்பாத்த பிரதேசத்தைச் சேர்ந்த லஹிரு குமார என்ற சூட்டி என்று அழைக்கப்படுபவர் ஆவார். அவரிடமிருந்து இருபத்தி ஐந்து கிராம் எழுநூற்று நாற்பது மில்லிகிராம் ஐஸ் போதைப்பொருள் மற்றும் போதைப்பொருள் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிள் ஒன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளது. இவர் குடு சலிந்துவின் முக்கிய போதைப்பொருள் விநியோகஸ்தரா என்றும் இவருக்கு எதிராக போதைப்பொருள் கடத்தல் தொடர்பாக மேல் நீதிமன்றத்தில் இரண்டு வழக்குகள் நிலுவையில் இருப்பதாகவும் போலீஸ் தெரிவித்துள்ளது. சந்தேக நபரின் சகோதரரும் போதைப்பொருள் கடத்தல் தொடர்பில் தற்போது சிறைச்சாலையில் உள்ளவர் என தெரிய வந்துள்ளது. மேலும் கைது செய்யப்பட்ட இந்த இரண்டு கடத்தல்காரர்களும் இவ்வாறான சுற்றி வளைப்புகளின் போது தப்பிச் செல்லவும் அதிகாரிகளை ஏமாற்றி சட்ட ரீதியான பாதுகாப்பு பெறவும் தேவையான தந்திரோபாயங்களில் நன்கு பயிற்சி பெற்றவர்கள் என்றும் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட இந்த இரண்டு சந்தேக நபர்களும் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் மேலதிக விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றனர். பூநகரி சங்குப்பட்டி பகுதியில் பெண்ணொருவர் கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு முகமுள்ளூட்ட பகுதிகளில் எரியக்கூடிய திரவம் ஊற்றி எரிக்கப்பட்டு கடலுக்குள் வீசப்பட்ட சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பிரதான சந்தேக நபர் கிளிநொச்சி மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் பூநகரி பகுதியில் பதினெட்டாவது மைல்கல் அருகில் கடந்த பதினெட்டாம் தேதி பெண்ணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ள நிலையில் இது தொடர்பில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சடலமாக மீட்கப்பட்ட பெண்ணின் தங்க நகைகள் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக தெரிய வந்தது. குறித்த பெண்ணின் தலையில் குத்தப்பட்டு முகம் உள்ளிட்ட பகுதிகளில் எரியக்கூடிய திரவம் ஊற்றப்பட்டு எரிக்கப்பட்டு கடலுக்குள் வீசப்பட்டுள்ளார். அவரது நுரையீரலில் நீர் புகுந்து மூச்சு திணறலால் உயிரிழந்தது உடற்கூராய்வில் தெரிய வந்துள்ளது. குறித்த பெண் கடந்த பதினோராம் தேதி வவுனியாவில் உள்ள தனது உறவினர் வீட்டுக்கு செல்வதாக கூறி வீட்டிலிருந்து வெளியே சென்றதாக அவரது கணவர் போலீசாரிடம் கூறியுள்ளார். இது தொடர்பில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளில் கொலை சம்பவம் தொடர்பில் மருந்தகம் ஒன்றின் உரிமையாளரும் உதவியாளரும் கொள்ளையிடப்பட்ட முப்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க நகைகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஐம்பத்தோரு வயதுடைய மருந்தகம் ஒன்றின் உரிமையாளரும் முப்பத்தி இரண்டு வயதுடைய அதே மருந்தகத்தின் உதவியாளரும் ஆவார். இந்த நிலையில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பிரதான சந்தேக நபர் கிளிநொச்சி மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். நேபாளத்தில் மறைந்திருந்த போது இசாரா செவ்வந்தியின் தாயாரின் இறுதிச் சடங்கை வீடியோவாக பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலம் அனுப்பிய இசாரா செவ்வந்தியின் மாமா பற்றிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி அவருக்கு எதிராக போலீசார் சட்ட நடவடிக்கைகளுக்கு தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. கணேமுல சஞ்சீவவின் கொலை ஐந்து பேரால் திட்டமிடப்பட்டு திட்டத்தின்படி நடத்தப்பட்டதாக குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது. பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி அழுத்கடை நீதிமன்ற வளாகத்திற்குள் கணேமுல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டார். இதனையடுத்து துப்பாக்கிச்சூடு நடத்திய சந்தேக நபர் பின்னர் கைது செய்யப்பட்ட நிலையில் குற்றத்திற்கு உடந்தையாக இருந்த இசாரா செவ்வந்தியும் நேபாளத்தில் மறைந்திருந்த போது கைது செய்யப்பட்டார். இதுவரை முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய இந்த கொலையை கெகல் பத்ர பத்மே திட்டமிட்டுள்ளார் என்பது தெரிய வந்துள்ளது. மேலும் இசாரா செவ்வந்தியிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய கொலை தொடர்பான பல விவரங்களை வெளியிட்டுள்ளார். இந்த திட்டத்தின் முக்கிய சந்தேக நபராக கெகல் பத்மே, கமாண்டோ சலிந்த, தருண், இசாரா செவ்வந்தி உள்ளடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.